ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோ நம்ம 10th science book வெப்ப இயற்பியல் பாடத்தில் உள்ள 1 மார்க் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்வு செய்க. பொது வாயு மாறிலியின் மதிப்பு 8.31 joule mole power -1 K power -1. பொது வாயு மாறிலியின் மதிப்பு 8.31 joule mole power -1 K power -1. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் சுழி. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் சுழி. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? மற்றும் ஆவணா ரெண்டுமே தான் ஆன்சரு. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள்வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? எக்ஸ் அச்சு அல்லது மைனஸ் எக்ஸ் அச்சு, ஒய் அச்சு, ஒய் அல்லது மைனஸ் ஒய், ஆ மற்றும் ஆவணா. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். மூலக்கூறுகளின் சராசரி டேஸ் வெப்பநிலை ஆகும். மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கிடையேயான வேறுபாடு. மூலக்கூறுகளின் சராசரி மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கிடையேயான வேறுபாடு வெப்பநிலை ஆகும். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசைகள் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தான். பி பிலாங்ஸ், பி வந்து ஏக்கு வரும், சி வந்து ஏக்கு வரும், சி வந்து பிக்கு வரும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சரு. நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. அவகாட்ரோ எண்ணின் மதிப்பு வந்து 6.023 பெருக்கல் 10⁻²³. அவகாட்ரோ எண்ணின் மதிப்பு 6.023 பெருக்கல் 10⁻²³. வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது ஸ்கேலார் அளவாகும். வெப்பம் மற்றும் வெப்பநிலை அளவு என்பது ஸ்கேலார் அளவுகள். 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு 1 கலோரி என வரையறுக்கப்படுகிறது. 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு 1 கலோரி என வரையறுக்கப்படுகிறது. பாயில் விதிப்படி மாறா வெப்பநிலையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். பாயில் விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். சரியா தவறா சொல்கிறாங்க. சரினா தவறு அப்படின்னா அதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்க்கணும். திரவத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் தோற்ற விரிவு என்பது இயல்பு விரிவை விட அதிகம். தவறு. திரவத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் இயல்பு விரிவு என்பது தோற்ற விரிவை விட அதிகம்ங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். இயல்பு விரிவு என்பது தோற்ற விரிவை விட அதிகம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். செகண்ட் கொஷினு, ஒரு பொருளில் வெப்ப ஆற்றலானது எப்பொழுதும் உயர் வெப்பநிலை பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு பரவும். சரி. ஒரு பொருளில் வெப்ப ஆற்றலானது எப்பொழுதும் உயர் வெப்பநிலை பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு பரவுங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுவில் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுவில் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையுங்கிறது தவறான ஆன்சர். சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுவின் வெப்பநிலை பருமனுக்கு நேர்த்தகவில் அமையும் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். பாசிட்டிவ் இருக்கும். அடுத்தது பொறுத்துக. நம்ம நேராக ஆன்சர் பார்த்துடலாம். நீள் வெப்ப விரிவு அப்படிங்கிறது நீளத்தில் மாற்றம். நீள் வெப்ப விரிவு நீளத்தில் மாற்றம். பரப்பு வெப்ப விரிவு பரப்பில் மாற்றம். பரப்பு வெப்ப விரிவு பரப்பில் மாற்றம். பரும வெப்ப விரிவு பருமனில் மாற்றம். பரும வெப்ப விரிவு பருமனில் மாற்றம். வெப்ப ஆற்றல் பரவல் சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள். வெப்ப ஆற்றல் பரவல் சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள். போல்ட்ஸ்மேன் மாறிலி 1.381 பெருக்கல் 10⁻²³ J K power -1. Boltzmann மாறிலி 1.381 பெருக்கல் 10⁻²³ J K power -1. Next கூற்று காரணம் பாருங்கள். என்னென்னா, ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பம் அடையும். கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா, வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள பகுதிக்கு பரவும் அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர் தான். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் காரணமாகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படிங்கிறாங்க. செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, திட மற்றும் திரவ பொருள்களை விட வாயு பொருட்கள் அதிக அழுத்தத்திற்கு உட்படும். செகண்ட் காரணம் பார்த்தீங்கன்னா, அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒப்பிட தகுந்த வகையில் அதிகம் அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்து கரெக்டு தான். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் ஆகும்.